உதயநிதிலாம் ஒரு ஆளே இல்லனா, ஆளே இல்லனா.
வரப்போற 2026 எங்களோட அண்ணனோட ஆட்சி தான். அதுக்கு அடுத்தது யாரோட ஆட்சியுமே கிடையவே கிடையாது. அவரே தான் வருவாரு.
2026 தளபதி மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. பயந்துட்டாங்க.
எதுக்கு இந்த அரசு இருந்தா மாண்டாண்ணா?
இருக்கிறவங்க எல்லாம் உஷாராயிக்கங்க, என்னென்ன சுருட்டமோ சுருட்டிக்கங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பும் கொடுக்க மாட்டோம்.
இது வெறும் ட்ரைலர் தான். இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி முதலமைச்சர் வந்து எதுவுமே ஸ்டெப் எடுக்கலனா மெயின் பிக்சர் ஃபுல்லாக பார்ப்பாங்க.
சீமான்லாம் சரியா பச்சோந்தினா அவன். எங்க தளபதி கால் தூசி அவனா வர மாட்டானுங்கண்ணா. என்னோட முதல் ஓட்டே தலைவா உனக்கு தான் தலைவா. என்னைக்குமே உனக்கு நான் சப்போர்ட்டா நாங்க நிப்போம் தலைவா. Love you.
காவல்துறை ஏன் தனிச்சையாக செயல்படணும்? அவங்களுக்கு யார் இந்த உத்தரவு கொடுத்தது? ஒரு சாதாரண ஊழியரை அடித்து கொல்லணும்னு யார் உத்தரவு கொடுத்தா? எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்களா? எந்த விதமான முன்னறிவிப்பு நடவடிக்கையும் எடுக்காமலே அவங்கள கூட்டிகிட்டு போய் காவல் நிலையத்தில் அடைச்சி வச்சு துன்புறுத்தி, ஒரு இளைஞனை அவ்வளோ அடித்து துன்புறுத்தி அப்பாவி இளைஞனை இப்படி படுகொடூரமாக கொலை செய்வது எந்த வகையில் நியாயம்?
இது போன்ற சம்பவங்கள் மென்மேலும் வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாதுன்றத வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? போலீஸும் காவல்துறையும் சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் அரசாங்க அதிகாரிகளாக பண்ணணும். பர்மிஷன், ப்ராப்பர் பர்மிஷன் கொடுக்கணும். அதுதாங்க உங்கள் கடமை. ஜனநாயக நாடுங்க, நாங்கள் போராடுறோம். ப்ராப்பராக வந்து மனு எழுதி கொடுத்து எல்லாத்தையும் பர்மிஷன் வாங்கி தானே பண்ணுறோம். பர்மிஷனாக தர மாட்டீங்க, நாங்கள் கேட்ட டேட்டும் கொடுக்க மாட்டீங்க, ஒரு இடமும் கொடுக்க மாட்டீங்க. என்னதான் பண்ணுவீங்கப்பா? எதுக்கு இந்த அரசு இருந்தாண்ணா மாண்டாண்ணா? தேவையில்லைங்க. இதுக்கு மேலே ஆட்சி மாற்றம் வேணும். 26இல் தலைவர் தளபதியை சிஎம் ஆகாமல் நாங்கள்லாம் தூங்க மாட்டோம்.
பயப்படுறாங்க இந்த கவர்மெண்ட்டு விஜய் அவர்களை பார்த்து. எதுக்கு இவ்வளோ பயம் தெரில. எந்த கட்சி நீங்கள் என்ன இப்போ டிவிகேல தான் இருக்கேன் அப்படின்னா, ஐயோ டிவிகேனா நாங்கள் எப்படி விட முடியும்னா, டிவிகேனா விட மாட்டீங்களா, நாங்களாம் நம்ம பாகிஸ்தான்லேருந்து தான் வந்திருக்கோம் அப்படின்னு. உடனே இல்லை அதெல்லாம் மேடம் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. நாங்கள் ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்கிறார், சார் இவங்க டிவிகேவான் சார், இவங்களை எப்படி சார் விட முடியும்னா. நான் சொன்னேன் நல்லா ரொம்ப பயப்படுறீங்க, சந்தோஷமா இருக்குன்னு.
தமிழ்நாட்டு மக்கள் வேற, தளபதி வேற கிடையாது. தமிழ்நாடுனா தளபதி.
எம்ஜிஆருக்கு எப்படி ஆப்பனண்ட்டே இல்லையோ அதே மாதிரி தானா எங்க அண்ணனுக்கு ஆப்பனண்ட் யாருமே இல்லைண்ணா. தமிழ்நாடு இதுக்கு முன்னாடி பார்த்த அரசியலை விட இப்ப புதுமையான அரசியலை பார்க்க போகுது. நம்ம ஃபியூச்சரே எப்படி மாற போகுதுன்னு பாருங்க.
எல்லா இடத்துலயும் லாக் பண்றாங்க, கொடி எடுத்துட்டு வரக்கூடாதுன்றாங்க.
இது வெறும் ட்ரைலர் தான். இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி முதலமைச்சர் வந்து எதுவுமே ஸ்டெப் எடுக்கலனா மெயின் பிக்சர் ஃபுல்லாக பார்ப்பாங்க. தலைமைச் செயலகத்து வாசல்லே பார்ப்பாங்க.
தரமா இருக்கும், தரமா இருக்கும், தரமா இருக்கும். நீங்க எல்லா இடத்துலயும் பாத்தீங்களா ஒரு கொடி எடுத்துட்டு வரல, என்ன தப்பு? மத்த கட்சிலாம் கொடி எடுத்துட்டு வரலையா? நாங்க என்ன
கொடி புடிச்சிட்டு வந்தா கொடி பிடிக்காதீங்கன்னு சொல்றது, இதெல்லாம் பண்றாங்க.
நாங்க அண்ணா நகர் மேற்கு மாவட்டத்துல இருந்து வரோம்.
பிறந்த நாளைக்கு வந்து நாங்க பேனர் வச்சோம். பேனர் எல்லாமே அவுத்துட்டாங்க. அதே டிஎம்கே பேனர் வந்து எங்க ஏரியா ஃபுல்லாவே இருக்குது. அதை வந்து ஒரு
8க்கு 60 பேனர் வச்சோம் தளபதி பிறந்த நாளைக்கு, அப்படியே எடுக்கிறாங்க.
பிரஷர் வருது.
ஒரு நாள் இல்ல, எல்லா நியூஸ்ல தான் வந்துச்சு. ஒரு நாள் முழுசா நிக்கல பேனரு. ஏன் பயமா என்ன?
ஏன் தமிழக வெற்றி கழகம் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணதுன்னு பொதுமக்களுக்கு தெரியக்கூடாதா? அதான் எங்க கேள்வி.
இது வெறும் சென்னையில் நடந்த ஒரு போராட்டம் கிடையாது. நாங்கள் வந்து கன்னியாகுமரியிலேருந்து வரோம். 750 கிலோமீட்டர் தாண்டி 700 தளபதிக்காக மட்டும்தான் வரோம். வர வழியில ஆக்சுவலாக எங்களை நிறுத்தி கிளாஸை இறக்கி எத்தனை பேர் உள்ளே இருக்கீங்கன்னு நோட் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. ஸோ இந்த லெவலில் ஒரு அறப்போராட்டம் நம்ம நடத்த வர்ற இடத்துல இப்படி ஒரு இதை வன்மத்தை கக்கணுமா அப்படின்றது என்னன்னே புரியல. இந்த அரசு இருக்கணுமா? அவர் சொன்ன மாதிரி ராஜினாமா பண்ணிட்டு போகிறதான் பெட்டர் ஆக்சுவலி.
இன்னும் அடுத்த மாநாடு நடக்கல, மதுரையில் நடக்கும் போது பாருங்க எல்லா ஊர்லயும் இருக்காங்க.
இன்னொன்று, கள்ளச்சாராயத்தில் வந்து செத்தவங்களுக்கு வந்து 10 லட்சம் தராங்க. இவங்களோட போலீஸ் காவல்துறை முதலமைச்சரோட நேரடி கண்காணிப்பில் இருக்க வந்து காவல்துறை வந்து அது மூலியமா கஸ்டடியில செத்தா 2 லட்ச ரூபா தராங்க. இது என்ன கணக்கு? 2 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா இதெல்லாம் காசா?
அதெல்லாம் கேட்க மாட்டாங்கப்பா.
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
எல்லாரும் சொல்றாங்க தளபதி அரசியல் ஃபேமுக்காக பண்றாரு. ஏன்னா அவரு சினிமால இருக்கும் போதே ஃபேமஸ் தான், ஏன் நம்பர் 1 பொசிஷன்ல இருக்காரு. அப்படி இருக்கிறவர் எல்லாத்தையும் தூக்கி போட்டு மனுஷன் வந்து நமக்காக இன்னைக்கு செய்யறாருன்னா மக்களுக்காக மட்டும்தான் அவர் இன்னைக்கு செய்யறாரு.
வரப்போற 2026 எங்களோட அண்ணனோட ஆட்சி தான். அதுக்கு அடுத்தது யாரோட ஆட்சியுமே கிடையவே கிடையாது. அவரே தான் வருவாரு. மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. நான் இருக்கிறவங்க எல்லாம் உஷாராயிக்கங்க, என்னென்ன சுருட்டமோ சுருட்டிக்கங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பும் கொடுக்க மாட்டோம். இங்க பாருங்க, சும்மா ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு போனதுக்கே இங்க திணறுது. தமிழ்நாடே திணறுது. இன்னும் அவர் வந்து ரோடு ரோடா இறங்குனாருன்னா என்ன மாதிரி ஆர்ப்பாட்டம் இருக்கும் பாருங்க. அதனால தான் அண்ணன் பார்த்து ஒரு ஒரு முயற்சியும் ஒரு ஒரு ஸ்டெப்பும் பார்த்து எடுத்து வைக்கிறாரு.
வேலூர்ல இருந்து வர எதுக்காக அநீதி நடக்குது, நீதி வேணுன்றதுக்காக ஒரே ஒரு வார்த்தை தளபதி சொன்னாருன்றதுக்காக இங்க வந்து நீதிக்காக நின்று இருக்கோம்.
நீதி வேணும்.
நாங்களா வரோம். ஒரு வார்த்தை கேட்டுட்டோம்னா அடுத்த ஆட்சி கண்டிப்பா நாங்கள் இது நிக்கணும். எல்லாருக்கும் நீதி கிடைக்கணும். நிறைய அநீதி கிடைக்குது. அதுக்காக நீதிக்காகவே இவ்வளவு தூரம் குழந்தைங்களெல்லாம் விட்டு நைட்டு கிளம்பி வந்தோம் நாங்க.
இவங்களுக்கு என்ன தெரியும்? நாங்களாம் தேவையா பாரு, பேக் ஒன்று மாட்டின்னு போறாளுங்கன்றாங்க. பேனர் பார்த்து இவங்களுக்குலாம் தேவையா பாருன்றாங்க. அவங்களுக்கு தேவையா அதெல்லாம்? அரசியலை பத்தி இதுவரை நான் கேவலமா பேசிக்கிறோமா? நீங்க ஓட்டு கேட்க வந்திருக்கிறீங்க, பேனர் போட்டு ஒரே ஒரு அசிங்கமான வார்த்தை உங்களை நான் கேவலமா பேசல. இப்போ நாங்க கட்சிக்கு வந்த பிற்பாடு ஏன் எங்களை பேனர் பார்த்து கேவலமா பேசுங்க?
களத்துக்கு வரமாட்டாரு அப்படின்னு சொல்றீங்க, களத்துக்கு வந்துட்டாரு. அவரை ஃபாலோ பண்ணி தொண்டர்கள் நாங்க வர்றதுக்கு தயாரா இருக்கோம். இப்படி எல்லா இடத்துலயும் பிளாக் பண்ணிட்டா நாங்க எப்படி வருவோம்? அப்ப நாங்க வெயிட் காட்டிட்டா அவங்களுக்கு பயம் வரும்ல.
வந்திருக்கோம் நாங்க தளபதிக்காக.
அதையும் தாண்டி நாங்க வந்திருக்கோம்.
2026 தளபதி மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. பயந்துட்டாங்க.
தளபதி கிட்ட இல்லாத காசா பணமா? இன்னைக்கு அவரு ஒரு படம் நினைச்சா 500 கோடி சம்பளம் கொடுக்க டைரக்டர்ஸ் நிக்கிறாங்க. அதெல்லாம் உதறிட்டு நான் என் மக்களுக்காக வந்து நின்னு செய்யறேன்டா நின்னுக்கிற எவனும் யாருமே வரமாட்டாங்க. நான் இப்போ சொல்றேன், உதய சூரியன் வந்து திருப்பி மறைய போகுது, எங்க டிவிக்கே ஒளி ஒளிர போகுது, அவ்வளவுதான்.
பேனர் கிழிக்கிறது வேற, சூடு சொரணை இருந்தா பேனர் கிழிக்கக்கூடாது, பேனர் நாங்களாம் தொடக்கூடாது. எதுக்கு பேனர் தொடுறீங்க? எங்க பேனர் மூஞ்சிக்கு நேராக கிழிக்கிறது, எங்க கல் ஏற்று அடிக்கிறது, பொம்பளைங்களை கேவலமாக பேசுறது எதுக்கு? நாங்கள் அராஜகமாக பண்ணுறோம், அமைதியாக தானே வரோம். அமைதியாக வந்தால் அமைதியாக எங்களுக்கு வழி விடுங்க. அதை விட்டுட்டு அராஜகம் ஏன் பண்ணுறீங்க? ரவுடிசமாக நடத்த போகிறோம், ஆட்சி நடத்த போகிறோம், அமைதியான ஆட்சி நடத்த போகிறோம். ரவுடிசம் பண்ண போல நீங்கள் ஏன் எங்களை ரவுடிசம் ஆக்குறீங்க? எங்களாலையும் பண்ண முடியும் ரவுடிசம்.
ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்கன்றதான் பேர், மற்றபடி எந்த நல்லதுமே மக்களுக்கு நடக்கவே மாட்டேங்குது.
போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்காக வேலை செய்யறாங்க, மக்களுக்காக வேலை செய்யணும். ஆனா அவங்க மக்களுக்காக வேலை செய்யல, ஆளுங்கட்சிக்காக வேலை செய்யறாங்க. வர வழியில எந்த வண்டியுமே விடாம வர எல்லா சிக்னலையுமே மடக்கி மடக்கி எங்களை ஒரு 2 ஹவர் 3 ஹவர் சுத்த விட்டு தான் இங்க வரவே வச்சிருக்காங்க.
என்னதான் இருந்தாலும் சீமானு கீழே தான் விஜய், 8 to 10% தான் வாக்கு கிடைக்கும்.
சீமான்லாம் சரியான பச்சோந்தினா அவன். ஃபர்ஸ்ட் தம்பி தம்பி விஜய தம்பி என் தம்பி மாதிரி அப்படின்னா விஜய் அரசியலுக்கு தம்பியாவது இதுவாகுதுன்னு சொல்லிட்டு போனானா அவனே ஒரு பச்சாந்தி, அவனுக்கு கீழே எங்க தளபதி கால் தூசி அவனும் வர மாட்டானுங்கண்ணா. ஆனா உதயநிதிலாம் ஒரு ஆளே இல்லண்ணா, ஆளே இல்லண்ணா. உதயநிதி ஆள் இல்ல, அவங்க அப்பா மு.க. ஸ்டாலினும் ஒரு ஆளே இல்லண்ணா. எங்களுக்கு மேட்ரே இல்லண்ணா. என்னோட முதல் ஓட்டே தலைவா உனக்கு தான் தலைவா, என்னைக்குமே உனக்கு நான் சப்போர்ட்டா நாங்க நிப்போம் தலைவா. Love you.
Subscribe to One India and never miss an update.